ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை வந்து நேற்று NCB அதிகாரிகள் கைது பண்ணி இப்போ 7 நாள் நீதிமன்ற காவல்லையும் எடுத்திருக்காங்க. அவரை வந்து சென்னைக்கு விசாரணைக்காக கொண்டு வரப்படுறதா வந்து சொல்றாங்க. ஒருவேளை விசாரணை வந்து சென்னையில நடைபெற்றா இந்த வழக்குல யார் யாரெல்லாம் வந்து சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
இவர் வந்து திமுக நிர்வாகிங்கிறது 2021 தான் சேர்றாரு. ஆனா இவருடைய ஆன்டிசென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல திருட்டு விசிடியில் அவர் ஐ மீன் இது ராமநாதபுரத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மதுரையில வளர்ந்து வந்திருக்காரு. இங்க வந்து செட்டில் ஆயிட்டாரு. இங்க 2010 அவர் திருட்டு விசிடியும் இன்னொன்னு தங்கம் கடத்தல் அப்படின்னு டிக்கி தங்கம் நம்ம சொல்றோம், குருவிகளா போய் இது அரப் கண்ட்ரிஸ் போய் கொண்டு வருது, இந்த தொழில ஈடுபட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒரு முறை ஜெயிலுக்கு போனப்போ அங்க யாருடைய பழகி இந்த போதை தொழில வந்திருக்காரு. 2013 MKB நகர்ல இவங்க போன காரு ஆக்சிடென்ட் ஆகி கவுந்து போச்சு. அதுல 4 பேர் இருந்திருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா JSM pictures அப்படின்னு இவங்க கம்பெனி. அதுல ஜேன்னா ஜாஃபர் சாதிக், எஸ்ன்னா முகமது சலீம், அப்புறம் எம்னா மைதீன் அவருடைய தம்பி. இந்த 3 பேர் இவங்களோட நாகூர்கனி அப்படின்னு இந்த 4 பேர் இவங்க கிட்ட போதைப் பொருள் இருந்ததுன்னு புடிச்சிட்டு அந்த வழக்குல இருந்து அவங்க தப்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் 2018 ஒரு முறையும் இதே மாதிரி இவங்க மாட்டியிருக்காங்க. அதுல அவர் மேல வழக்கு நடந்துட்டு இருந்தப்ப அவருடைய பாஸ்போர்ட்டை இம்பவுண்ட் பண்ணியிருக்காங்க ரிக்வெஸ்ட்ல 2020 21 அது ரிலீஸ் ஆகுது. இந்த ஜனவரியில இந்த காலகட்டத்துல திமுகவின் வளர்ச்சியை பார்த்த உடனே அவர் திமுகல போய் பதவி வாங்குறார். திமுகல சேர்றதுக்கு முன்னாடியே எனக்கு விடுதலை சிறுத்தைகள் நல்ல பழக்கம், அங்க சேரலான் இருந்தேன்னு ஒரு பேட்டியும் பழசுல ஏதோ ஒண்ணு தேடினா கிடைக்குது. அதாவது இப்ப திமுகல சேர்றது தப்பு இல்லை. ஐ மீன் ஒரு தப்பு செய்யறவன் தனக்கு ஒரு சேஃப்டி இருக்கும், அப்ப தன்னுடைய பணத்தை கொடுத்து வாங்கினா தப்பு இல்லை. ஆனா அவருக்கு அந்த பதவி கொடுத்தாங்க பாருங்க, அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்போ நீங்க வந்து
நேற்று NCB அதிகாரிகள் கைது பண்ணும் போது அவர்கிட்ட இருந்த SDPI உறுப்பினர் கார்டெல்லாம் அவர்கிட்ட இருந்து எடுத்திருக்காங்க.
இல்ல அதுதான் சொல்றேனே, முதல்ல திமுக இல்ல அவர் முஸ்லீம் ஆர்கனைசேஷன்ல போய் சேர்றது பெரிய விஷயம் இல்ல. பட் திமுகல சேர்ந்தது கூட நான் பெரிய தப்புன்னு சொல்ல மாட்டேன். இன்னைக்கு வந்து கட்சிகள்ல என்னுடைய உறுப்பினர் லிஸ்ட் சேர்க்கிறதுங்கிற ஆசை யார் வந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் அவருக்கு பொறுப்பு கொடுத்தாங்க பாருங்க, அதுக்கு முன்னாடி அயலகணின்னு ஒண்ணு கிடையாது. அதுக்காக அயலக அணின்னு ஒண்ணு உருவாக்கி அதுல போஸ்ட் கொடுக்குறாங்க. இப்ப அதை வச்சுக்கிட்டு அவர் எந்த நாட்டுல வேணா யாரோட வேணாலும் பேச முடியும், அவருடைய கான்டாக்டை வளர்க்க முடியும். அப்போ அப்படி இப்ப எனக்கு நான் ஒரு கம்பெனில வேலைக்கு சேரணும்னா சார் நான் இதை படிச்சிருக்கேன், எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு கொடுங்கன்னா வேற விஷயம். ஆனா எனக்கு இதுதான் வேணும்னு அவர் கேட்டு வாங்கியிருக்கார் அப்படின்றப்ப அதுக்கு அவங்க பணிஞ்சிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி ஐ மீன் சிற்றரசு Rajya Sabha உறுப்பினர் MM அப்துல்லா மற்றும் அமைச்சர் மஸ்தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இப்ப வந்து பிரச்சனை என்னன்னா, இப்படி அவர் டிமாண்ட் பண்ணி கேட்கிற அளவுக்கு அவர் எந்த அப்படி இருந்ததுன்னா எந்த அளவுக்கு அவர் பணம் அந்த கட்சியின் முக்கிய தலைவர்களுக்கு கொடுத்திருக்கணும். ஐ மீன் அவருடைய அபிஷியல் இதுல பாத்தீங்கன்னா அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்லயே முதலமைச்சர் திரு அமீர் அவர்களோட போய் அந்த நிக்ஜாம் புயலுக்கு அப்போ ஒரு 10 லட்சம் கொடுத்ததா இருக்கு. அதே போல திரு உதயநிதி அவர்களை சந்திச்சு கொடுத்ததா இருக்கு. இப்ப நீங்க சலீம் அவர்கள் போய் ஏதோ ஒரு டொனேஷனையோ இல்ல பொக்கே கொடுத்த மாதிரி திரு உதயநிதியை சந்திச்சு கொடுத்ததா இருக்கு. சோ இவங்க எதுக்கு இப்படி இப்ப இது ஒயிட்ல கொடுத்தது, பட் அதை தாண்டி வேற என்ன தொடர்புகள் இருந்துச்சுன்னு தெரியல. ஒண்ணுமே இல்லை. ஜனவரி மாதம் NRI தமிழர்கள் மீட்டிங், அயலக தமிழர்கள் மீட்டிங்னு சொல்லி நம்ம நந்தனா இதுல இருக்கிற நந்தம்பாக்கத்துல இருக்கிற இதுல நடந்திருக்கு. அப்ப திடீர்னு அவர்களுக்கு இது மது சப்ளைக்கு ஏற்பாடு பண்ணல அப்படின்னு சொல்லி 1000 பாட்டில் ஒரு ஸ்பெஷல் இது கேட்டதாகவும், வித்தின் அரை மணி நேரம் ஒரு பாட்டில் 4000 ரூபாய் அப்படிங்கிறது, ஐ மீன் பிளாக்ல இன்னும் அதிகமாகும், வித்தின் ஹாஃப் அன் அவர் அதை ஏற்பாடு பண்ணார்ன்றாங்க. எப்படி கேஷ்ல அதை ஏற்பாடு பண்ணார், அது எங்க அப்படி சப்ளை வந்ததுன்னா அப்ப அவருடைய லிங்க் என்னன்னு பாருங்க. இது official government meeting, I mean NRI தமிழர்கள் மீட்டிங். அதுல கட்சி சார்பா அயலக அணி சார்பா இவர் ஹெல்ப் பண்ணியிருந்தா கூட அப்ப கட்சி ஐ மீன் அரசு எல்லாத்துலயும் போயிருக்கு. இவர் வந்து அதுக்கு பேர் என்ன சொல்றது, உங்களுக்கு கேமரா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக போய் டிஐஜி கையில டிஜிபி கையில அவார்டு வாங்குறாரு. இப்போ இவர் வந்து முதலமைச்சரோடு இருக்கிற போட்டோ, ஐ மீன் துணை முதல்வர்ங்கிற அளவுக்கு இருக்கிற உதயநிதியோட இருக்கிற போட்டோ, ஐ மீன் இவருடைய படத்துடைய பாடல் ரிலீஸ் பண்ணது திருமதி ஐ மீன் கிருத்திகா உதயநிதி அப்படின்னு வருது. இப்படியெல்லாம் இவங்களோட இருந்தா எந்த ஒரு போலீஸாவது இவங்களை பிடிக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. இப்ப டிஜிபி என்ன சொல்லியிருக்காரு, அந்த கேமராக்களை நாங்க ரிட்டர்ன் பண்ணிட்டோங்கிறாரு. ஐ மீன் இவர் கைது, ஐ மீன் இவர் குற்றவாளின்னு தெரிஞ்சப்புறம் தலைமறைவா இருக்கப்ப எப்படி ரிட்டர்ன் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ஸை எதற்காக ஒரு டிஜிபி போய் அந்த இந்த இது பண்றான்னு தெரியல. இப்ப அதுல இன்னொன்னு விஷயங்க, டிஜிபி இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காரு, இந்த பிடிக்கப்பட்ட அந்த கெமிக்கலோட விலை கிலோ 4500ல இருந்து 6000 ரூபாய், அபினே கிலோ 10,000 ரூபாய் அப்படின்லாம் பேட்டி கொடுக்குறாரு. எனக்கு நிஜமா புரியலைங்க, இது டிஜிபியுடைய வேலையா? இந்த கெமிக்கல்ஸை பத்தி அவருக்கு என்ன தெரியும்? ஏன் இதை குறைச்சு மதிப்பிடுறாரு? ஏன்னா எனக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய கதை. அதாவது ஆனந்த விகடன் 1980ஆம் ஆண்டு பொன்விழா ஆண்டுன்னு கொண்டாடி ஐ மீன் சிறுகதை போட்டி நாவல் போட்டின்லாம் வச்சப்ப சிறுகதைக்கு முதல் பரிசு வாங்கினது கிட்டத்தட்ட போதை மருந்தை வச்சுங்க. அதுல ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி வந்து ட்ரக் மாஃபியாஸ வந்து ஓய்வு பெற்ற பிறகு சேஸ் பண்ணி கொலை பண்றார். அவர் தன்னுடைய ஏன்னு சொல்லி அவருடைய கதையை சொல்ற மாதிரி இருந்தது. எனக்கு அந்த கதை ரொம்ப ஞாபகம் இல்லை.
அதுல என்னன்னு சொன்னால், அவருடைய காலேஜ் படிக்கும் மகள் போதைக்கு அடிமையாயிட்டா. அவ வீட்டுல இருந்து அப்பாவுடைய பாக்கெட் அம்மாவுடைய பாக்கெட்ல இருந்து பணத்தை திருடி வாங்கியிருக்கா. அப்புறம் நகைகளை திருடி வாங்கிட்டா. அது தெரிஞ்சு அவங்க கண்ட்ரோல்ல வைக்கிறாங்க. அவ தப்பி போய், ஆனா பணம் இல்லாம அவளுக்கு போதை மருந்து வித்த அந்த இளைஞர்கள்ட்ட போய் கேட்டா அவங்க நீ பணம் கொடுத்தாதான் தருவேன் அப்படிங்கிறாங்க. அவ ரொம்ப கெஞ்சுறா. ஐ மீன் அவளால நடுக்கம் வருது, உடம்பு பாதிக்கப்படுது. ஒரு காலேஜ் போற பொண்ணு அவளுடைய நிலைமையை பார்த்துட்டு, அப்படின்னா நீ இது உன்னுடைய ட்ரெஸ் அவுத்து டாப்லெஸ்ஸா காட்டுன்னு நடு ஸ்ட்ரீட்ல கேட்கறாங்க. அவ கெஞ்சி பாக்குறா, ஸ்ட்ரீட்ல ரொம்ப ஆள் இல்லைன்னு காட்டுறா. இதை பார்த்த உடனே கூட இருக்க, ஐ மீன் அவங்க கொடுத்துட்றாங்க, அவளை அனுப்பிச்சிடுறாங்க. கூட இருக்கிறவன் பேசுறான், செம ஃபிகர்டா அப்படின்னு உடனே, இல்ல இவளுக்கு போதை மருந்து கொடுத்து நான் பல தடவை அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்றாங்க. இது தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணை இந்த விஷயம் எப்படியோ வெளியில தெரிஞ்சு அப்பா வந்து அவரை ஒரு இதுக்கு ட்ரக் நிவாரண இதுல அனுப்பிச்சு திருத்த பாக்குறாரு. அங்க அவ இறந்து போயிடுறா. அப்பதான் அவர் சொல்றாரு, இது 1980ல வந்த வழக்கு. அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த மாநிலத்துல போதை மருந்தை பிடிச்சோம் அப்படின்லாம் வழக்குகள், அது புடிச்சு கொடுத்ததுக்காக அவார்டு 10% எவ்வளவு வேல்யூக்கு பிடிச்சோமோ அவார்டு அப்படின்னு கொடுப்பாங்க. இப்ப 1 கோடி ரூபாய்க்கு நாங்க மருந்து பிடிச்சோம்னா எங்களுக்கு வெறும் ஒரு ஏதாவது ஒரு மாவுல 3% சேர்த்திருந்தா போகும். அதாவது 1 கோடியில 3 லட்சம் ரூபாய்க்கு மருந்து சேர்த்துட்டு 1 கோடிக்கு பிடிச்சோம்னு அனௌன்ஸ் பண்ணா அந்த பிடிச்ச போலீஸ்க்கும் இன்ஃபார்மருக்கும் 10% கொடுப்பாங்க. இவை எல்லாமே நாடகத்துக்கு நடத்தப்படுது. ஆனால் ட்ரக் மாஃபியாஸ் வந்து சுதந்திரமா இயங்குறாங்க, பிடிக்கப்படுபவர்கள் வெறும் குருவிகள் அப்படின்னு சொல்லி அதனாலதான் நான் கொலை பண்ணேன்னு அந்த கதை முடியுது. இப்ப அது மாதிரி டிஜிபி இந்த வேல்யூஸை ஏன் சொல்றாரு? ஏன்னா அந்த வேல்யூஸை நமக்கு இண்டிகேட் பண்ணது என்சிபி. இன்னொன்னு என்சிபி தானா கூட சொல்லல, அமெரிக்காவுடைய டிஇஏ சொல்லி, அதுவும் ஐ மீன் ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு இவர் இந்த போதை மருந்துகளை உணவுப் பொருளாக, அதாவது தேங்காய் பவுடர் மற்றும் இது அதுக்கு பேர் என்ன மன்னான்னு நம்ம சொல்லுவோம், அதுக்கு பேர் இது சத்துணவு சத்து மாவு அப்படிங்கிறது மூலமா அனுப்புறாருன்றாங்க. இப்ப உடனே நமது ஆர்எஸ்பி மீடியாக்குள்ள என்ன பண்றாங்க, இவர் டெல்லியில இருந்து தானே கடத்தினார், ஏன் அங்க டெல்லி போலீஸோ இல்ல என்சிபியோ பண்ற? என்சிபி பெரும்பாலும் பெரிய டைரக்ட் கன்சைன்மெண்ட்ஸ் வருது, இது குஜராத்ல பாகிஸ்தான்ல இருந்து வருது, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வருதுங்கிறதான் பிடிப்பாங்க. லோக்கல் போலீஸோட இது வச்சுதான் பண்ண முடியும். இன்னொன்னு, ஒரு ஒரு எக்ஸ்போர்ட்டரையும் இவங்க செக் பண்ணாங்கன்னு வச்சுக்க, நாட்டுல எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இவரை பார்த்தால் இவருக்கு ஆரம்பிச்சிருக்கிற கம்பெனி 21ல, அதுக்கு முன்னாடியும் ப்ரொப்ரைட்டர்ஷிப் கம்பெனிஸா வச்சிருக்காரு. அவர் JSM ஐ மீன் சீ ஃபுட்ஸ்னு ஒரு கம்பெனியை வச்சிருக்காரு. ஸோ இவர் சீ ஃபுட் எக்ஸ்போர்ட் பண்றேன், அதே மாதிரி டெல்லியில பிடிச்சப்ப தேங்காய் பவுடர் சத்து மாவை எக்ஸ்போர்ட் பண்றேன்றப்ப எக்ஸ்போர்ட்டை சப்போர்ட் பண்ண வேண்டியது கவர்மெண்ட் பாலிசி. நம்ம தமிழகம் இப்ப 1 ட்ரில்லியன் அச்சீவ் பண்ணணும்னு சொன்னால் எல்லா கம்பெனிகளும் வரணும்னு நம்ம ஆதரிக்கிறோம். ஸோ இதுல வந்து பாக்குறவனை எல்லாம் தவறானவன்னு நம்ம பார்த்தோம்னா எதையுமே நடக்க முடியாது. ஆனால் இவர் 2013 மாட்டியிருக்கார், 2018 மாட்டியிருக்கார். இப்ப ஏதாவது ஒரு செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்த உடனேயே என்னுடைய பழைய லிங்க் இந்த ஆளை பத்தி நம்ம படிச்சிருக்கோமே அப்படின்னு எடுக்கும். இன்னும் போலீஸ் கண்கள் ஒருத்தரை பார்த்தாலே அவருடைய நடவடிக்கையை வச்சு பெரும்பாலும் இன்னைக்கு பாம் ஸ்குவாடோ இல்ல போதைப் பொருளோ இல்ல டிக்கி தங்கம் கடத்துறதெல்லாம் எப்படின்னா அவங்களுடைய கண்கள்ல ஒரு குற்றம் செய்கிறவனுடைய நடவடிக்கையை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு டிஜிபி கிட்ட போய் இவர் அவார்டு வாங்குறாருன்னா இது எப்படி நடந்திருக்கு? ஏன்னா இது எல்லாமே எப்படி போயிருக்குன்னு பார்த்தால் இவரை பற்றி டைரக்டர் அமீர் அவர் என்ன சொல்லியிருக்கார், அவர் என்னுடைய தூரத்து சொந்தக்காரர், 2013 இருந்து எனக்கு அவர் நண்பராக தொடர்கிறார் அப்படின்னு வெவ்வேறு காலகட்டத்துல சொல்லியிருக்காரு. அவருடைய தம்பியை வச்சு படம் எடுக்கணும்னு என்னை பல ஆண்டுகளாக கேட்டுட்டு இருக்காரு. கடைசியாக 5 ஆண்டு கழிச்சு இறைவன் மிகப்பெரியவங்கிற படத்தை ஆரம்பிச்சு முடிக்கிற ஸ்டேஜ்ல இது நின்று போச்சுங்கிறார். இப்ப அவருடைய தம்பி, அதாவது முதல் தம்பி இவர் விசிக, ஐ மீன் திமுக இருக்கார், ரெண்டாவது தம்பி விசிகல பொறுப்பு வாங்கியிருக்காரு, மூணாவது தம்பியை சினிமா ஹீரோவாக்கணும்னு பாக்குறாரு. இதுக்கு நடுவுல திமுக ஆட்சி வந்த உடனே மாத்தி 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 பிரைவேட் லிமிடெட் கம்பெனிகள் ஆரம்பிச்சிருக்காரு. அதுல ஒரு company export I mean packing அனுப்பிச்சு எக்ஸ்போர்ட் பண்ற லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி. அப்ப இவர் தயாரிக்கிறதை இவரே அனுப்புறதுக்கு கொரியர் கம்பெனி மாதிரி. இதற்கு அடுத்தது ஃபுட்ஸ் நிறுவனம். இதை தாண்டி ஜோகோ ஓவர்சீஸ்னு ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காரு. அதுல இவரும் அமீர் சுல்தானும் பார்ட்னர்கள். அதை பத்தி கேட்ட உடனே அமீர் ஃபர்ஸ்ட் பேட்டியில என்ன சொல்றார், அது மொத்தமே 3 லட்சம் ரூபாய் தாங்க இன்வெஸ்ட்மெண்ட், ஆளுக்கு பாதின்னு ஆரம்பிச்சோம். அது 21ல ஆரம்பிச்சோம், 22ல நாங்கள் இன்னொரு நண்பர், என்னுடைய இன்னும் நெருங்கிய நண்பர்னு சொல்லிட்டு அவர் கொடுக்கிற பேரு அப்துல் பாசித் புகாரி அப்படிங்கிறவர். அவர் யாருன்னு பார்த்தால் மௌல்வி அப்படின்னு அவருடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல எல்லாம் பல லட்சம் வாசகர்களை கொண்டிருக்கார். அவர் வஹாபிய இஸ்லாமிய அடிப்படைவாதியாக தென்படுகிறார். அவர் வந்து டேட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ற பிசினஸ், அவர் வந்து ஹோட்டல் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக சேர்த்துக்கிட்டோங்கிறார். ஆனா ஹோட்டல் முதலீடு முழுக்க அவரது அப்படின்னு இவரும் சொல்லியிருக்கார். இப்ப இவங்க ஆரம்பிச்சிருக்கிற ரெண்டு, இதை தவிர இன்னொரு நிறுவனம் சலீம் பாய் பிரியாணின்னு சொல்லி பல பிரான்ச்சஸ் சென்னையில நுங்கம்பாக்கம், வளசரவாக்கத்துல திறந்த போட்டோஸ், வீடியோஸ் ஆன்லைன்ல இருக்கு. அந்த சலீம் பாய்ங்கிறது அவருடைய தம்பி பேர்ல இருக்கு போட்டிருக்கு. இப்போ அந்த சலீம் பாய் பிரியாணி திறக்கிற இடத்துலயும் அமீரும் இருக்கார், அந்த பாசித் புகாரியும் இருக்கிறார். இப்ப இந்த பாசித் புகாரி அவர் வந்து உங்களுக்கு ஹோட்டல்ஸ் நடத்துறாருன்னா அவருடைய கம்பெனி, அவரும் ஒரு 3-4 கம்பெனியை வச்சிருக்காரு. அதெல்லாம் பார்த்தா 1 லட்சம் ரூபாய் தான் பெய்டப் கேபிட்டலா இருக்கு. ஸோ இப்ப அப்படிப்பட்டவர் இங்க இவங்க எங்க ஆரம்பிச்சிருக்காங்க, 4 AM cafe அப்படிங்கிறது ECRல மாயாஜால் பக்கத்துல ஒரு 3 ஸ்டார் கஃபேவை ஆரம்பிச்சிருக்காரு. அங்க போனீங்கன்னா ஒரு காஃபி 200 ரூபாய்க்கு கீழே இல்லை. அதே மாதிரி தி லா கஃபேன்னு சொல்லிட்டு இங்க இது டாக்டர் ராதாகிருஷ்ணன், அன்னி பெசன்ட் ரோட்ல டாக்டர் ராதாகிருஷ்ணன் ரோட்ல ஏவிஎம் பக்கத்துல இருக்குது. ஸோ இங்க எல்லாமே அந்த இடத்திற்கு இவர்கள் அட்வான்ஸ் மாத்திரம் ஒரு சில கோடிகள் கொடுத்திருக்கணும். இவங்க பண்ணியிருக்கிற இன்டீரியர்ஸ் குறைஞ்சபட்சம் 1 கோடியை தொடும். இதுல அந்த லா கஃபேங்கிறதுக்கு இன்விடேஷன்ல பாத்தீங்கன்னா அமீர் அவர்கள் பெயரும் திரு ஜாஃபர் சாதிக் பேரும் தான் இருக்கு. ஆனா இப்ப அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை, இது வந்து அவருக்கு சொந்தங்கிறாரு. அப்ப அவர் அவ்வளவு கோடிகள் போடுற அளவுக்கு இருக்கா? இல்ல ஜாஃபர் சாதிக் ரியல் எஸ்டேட்லயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு நேத்திக்கு வந்திருக்கு. அவருடைய இடத்தை இவருக்கு மிக குறைந்த வாடகையில கொடுத்து வேற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்டான்னு தெரியல. அதை தவிர இவர் மேலும் பல பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டதுனாலதான் ஜாஃபர் சாதிக்கை சேர்த்துக்கிட்டார் அப்படின்னு அமீர் சொல்றார். ஸோ ரியல் எஸ்டேட், சினிமா, அரசியல் என்று தன்னை வளர்த்திருக்கார். இப்ப இன்னொன்னு, ஜே ஸ்கொயர் ஃபார்மா பிரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதை குஜராத்ல ஆரம்பிக்க போயிருக்காங்க. இதுல ஒன்னே ஒண்ணு வச்சுக்கோங்க, அந்த கம்பெனியில ஜாஃபர் சாதிக்கோ அவருடைய தம்பிகள் டைரக்டர் இல்ல. இந்த அப்துல் பாசித் புக்காரியுடைய வேறொரு நிறுவனத்துல டைரக்டரா இருக்கிறவரை அதுல டைரக்டரா போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் நிக்குது? ஏன்னா இந்த ஐ மீன் சுடோ இதெல்லாம் சொல்றதெல்லாம் அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் ரொம்பவும் சைக்கோட்ரிக் மனநிலை பாதிப்படைந்தவர்களுக்கு கொடுக்கப்படுற இந்த மிகவும் இந்த மாதிரி ட்ரக்ஸ். அந்த மருந்தை எடுத்துக்கிட்டா ரத்தத்துல உங்களுக்கு உணர்ச்சிகளை தூண்டி கண்ட்ரோல் பண்ற சைக்கோட்ரிக் ட்ரக்ஸ். ஸோ அதுக்கு தயாரிக்கிறதுக்கு மிக ஸ்பெஷல் பர்மிஷன்ஸ் வாங்கணும். ஸோ அந்த ட்ரக் தயாரிக்கிறதுக்காக இவர் பர்மிஷன் வாங்குறாரா? அதுக்கு ஐ மீன் ஒரு அதுக்கு பேர் என்ன சொல்றது, ஒரு அடிப்படைவாத இஸ்லாமிய மௌல்வியுடைய கம்பெனிஸை சேர்ந்த இன்னொரு டைரக்டர் வச்சு தயாரிக்கிறாரா? இதெல்லாம் எங்க போகுது? ஐ மீன் இன்னைக்கு என்சிபி வந்துருச்சு, அதுல இருந்து அவர் போட்ட பணத்தை வச்சு, ஐ மீன் மங்கைங்கிற படத்துல அவர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறது அந்த பாட்டு ரிலீஸ் தான் மேடம் கிருத்திகா உதயநிதி. அவருக்கு அதற்கு அடுத்த இன்னொரு படத்துல டைரக்ஷனே மேடம் கிருத்திகா உதயநிதினு சொல்லி அதுவும் அவருடைய போஸ்டர்ஸ்ல இருக்கு. இதெல்லாம் எங்கே கொண்டு போகுதுன்னு தெரியல. இவர் எடுத்து ரிலீஸ் பண்ணாத அமீர் அவர்கள் 2007ல ஒரு வெற்றி படம் கொடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் எந்த ஒரு வெற்றி படமும் கொடுக்கல. சொந்தமா 2 படம் தயாரிச்சு கமர்ஷியல் சக்சஸ் ஆகல. அப்படி இருக்கிறப்ப இவர் எப்படி இந்த மாதிரி வாழறார்? இன்னொன்னு, இப்ப நீங்க சொன்னீங்க எஸ்டிபிஐ கார்டு வச்சிருக்காருன்னு சொல்றீங்க. ஒண்ணு இல்லைங்க, நம்ம இது எடுத்துக்கங்க, ஜல்லிக்கட்டுன்னு போராட்டம் நடந்துச்சு. அதுல யார் யார் வந்து நானே போய் பார்த்தேன். அங்க போனீங்கன்னா உள்ள நுழையிறதே கஷ்டம். அதாவது ஐஸ் ஹவுஸ்ல இருந்து ரோடை தாண்டி அந்த பக்கம் பீச்சுக்குள்ள போகணும். எனக்கு ரோடை கிராஸ் பண்ணவே முடியல. இப்போ இறங்கின உடனே ஒருத்தன் பிஸ்லரி பாட்டில் கொடுக்குறான், ஒருத்தன் பிஸ்கெட் பாக்கெட் கொடுக்குறான். எங்க இருந்து அப்படி பணம் வந்ததுன்னு தெரியல. அப்புறம் பார்த்தால் பத்திரிகைகளை பார்த்தால் அதுக்கு வந்து மாவோயிச இயக்கங்களும் சில ஐ மீன் வஹாபிய ஐ மீன் ஜமாத்துகளும் உதவி செஞ்சுது அப்படின்னாரு. இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கிற ஐ மீன் ஆரூர் ஷானவாஸ், நாங்க பிரியாணி பொட்டலம் மாட்டு பிரியாணி தான் கொடுத்தோம் அங்க அப்படின்னு சொல்லி பேட்டி ஆன்லைன்லயே இன்னைக்கு இருக்கு. இன்னொரு இடத்துல பேசுறப்போ இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் மெரினால நடந்தப்போ 6000க்கு மேற்பட்ட காண்டம்ஸ்கள் கிடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி திரு திருமா அவர்கள் பேசினார்கள். சோ அப்ப இவைகள் எதை நோக்கி செல்கிறது? இப்ப இதுக்கெல்லாம் இந்த போதை பணம் தான் தமிழ் தேசியம் மற்றும் அடிப்படைவாத இஸ்லாமியம் மற்றும் மாவோயிசத்துக்கு பணம் போகுதுங்கிறது இப்ப ரொம்ப நேரடியா நமக்கு தெரியுது. சோ இதனாலதான் 1985ல இருந்து உலக அளவுல நரகோட்டிக்ஸ் பீரோங்கிறது ரொம்பவும் எல்லா நாடுகளும் கையெழுத்து போட்டு இந்தியாலையும் ஃபார்ம் பண்ணி அந்த சட்டங்கள் ஸ்ட்ரிக்ட் ஆகுது. அதை வந்து நாளுக்கு நாள் பண்ணியிருக்கு. இப்ப எப்படி PMLA ED மாதிரி இதுல இப்ப நரகோட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கொடுக்கிற சாட்சி இந்த நீதிமன்றத்தில் செல்லும். இப்ப நீங்க சாதாரணமா போலீஸ் கொடுத்தால் செல்லாது. இப்போ நேத்தைக்கு அவர் பேசியிருக்கிறப்ப, ஜாஃபர் சாதிக் கைதுல பேசியிருக்கிறப்ப இல்ல 2018 வழக்கிலேயே அதுல உடன் இருக்கிறவர்கள் இன்க்ளூடிங் முகமது சலீம் வந்து ஜாஃபர் சாதிக் தான் கிங் பின் அப்படின்னு, அதாவது 40 கிலோ கேட்டமைனை மலேசியாவுக்கு அனுப்புவதற்கும் தயாரிக்கிறதுக்கும் அவர்தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சாட்சி கொடுத்திருக்கிறதாக அந்த வழக்குல சொல்லியிருக்காங்க. இப்பொழுது திமுகவில் அவர் மிக நெருக்கமாக சிற்றரசு என்பவரோடு தொடர்பில் இருந்திருக்கிறார். அந்த சிற்றரசுங்கிறவர் சென்னையில ஒரு பகுதி மாவட்ட செயலாளராக இருக்காரு. அவர் தான் திரு உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் தொகுதியுடைய இன்சார்ஜாக அவருடைய எல்லா விஷயங்கள் மக்கள் தொடர்பு எல்லாம் பார்த்துக்கிறார். அவ்வளவு நெருக்கமாக இருப்பவர் ஒரு கொரியர் கம்பெனியை நடத்துறாரு. அந்த கொரியர் மூலமாக போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டிருக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு NCB raid நடத்தியிருக்கு. அந்த ரெய்டை பத்தி விசாரிக்க போன பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்காரு. இது ஒரு கொடுமை. இதை தாண்டி NCB இவரை தேடிக்கொண்டிருந்த போது, ஜாஃபர் சாதிக்கை தேடிக்கொண்டிருந்த போது சாந்தோம்ல அவர் வீட்டுல போய் லுக் அவுட் நோட்டீஸ் ஒட்டுறாங்க. அப்போ வந்து அதை வந்து அவங்க அம்மா வந்து கிழிச்சிட்டு போனாங்கன்னு இன்னொரு பத்திரிகை செய்தி சொல்லுது. இவர்களுக்கு இவ்வளவு தைரியம் எப்படி வருது? அதாவது திமுக கட்சி தனக்கு துணை இருக்குன்னு நினைச்சாருன்னா எனக்கு தெரிஞ்சு இனிமேல் பண்ண முடியாது. இப்போ ஆஸ் பர் இந்தியன் லா ஒரு குற்றம் செய்தவர் குற்றத்தின் பணத்தை வைத்துக் கொண்டு யாரெல்லாம் அவருக்கு துணையாக இருந்தார்களோ அந்த பணம் எங்கெல்லாம் போயிருக்கோ அத்தனையும் சீஸ் பண்ண முடியும். இப்போ இவர் வந்து சினிமா எடுத்தது இல்ல, ரியல் எஸ்டேட் எடுத்தது இல்ல, கட்சிக்கு கொடுத்திருக்காரு அபிஷியலா, ஐ மீன் அப்படின்னா இது எல்லாமே பாதி. இப்ப இவரை பாத்தீங்கன்னா அந்த முகமது சலீம் வந்து திருச்சியில மாநாடு போட்டார் பாருங்க, விசிக மாநாடு, ஐ மீன் சனாதன மீன் சனநாயகம் வெல்லும், அந்த மாநாட்டுக்கு 1 லட்சம் கொடுத்த போட்டோ போட்டிருக்காரு. இப்ப இவர் வந்து இளைஞர் மாநாட்டுக்கு அதே மாதிரி ஏதாவது கொடுத்திருக்கலாம். இதெல்லாம் கொடுத்திருந்தால் நேரடியாக அவருடைய அந்த ஐ மீன் அவர் சம்பாதிச்சு
இதுல இன்னொரு கேள்வி என்னன்னாக்கா, ஒரு பணம் வந்து உங்ககிட்ட இருந்து எனக்கு வருதுனாக்கா அது எந்த வழியில வருது அப்படின்றது எனக்கு தெரியாது இல்ல. அதனால நான் ஆதாயம் அடைஞ்சா அது என் மேல எப்படி குற்றமாக முடியும்?
இல்ல, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து அமீர் போன்றவர்கள் எனக்கு 10 வருஷமா தெரியும்னு சொல்லிட்டு என்னுடைய உறவினர்னு சொல்லியிருக்காரு. அதனால அவர் தெரியாதுன்னு சொன்னார். இப்ப ஓகே, 2018 கைது வழக்குல இவர் ஜாமீனுக்கு போறப்ப நான் குற்றமற்றவன், எப்பெல்லாம் என்சிபி கூப்பிட்டு 36 முறை நான் அவங்க கூப்பிட்டெல்லாம் போய் ஒத்துழைச்சிருக்கேன், அதனால எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப 36 முறை என்சிபி விசாரணைக்கு போனது எனக்கு என்னுடைய உறவினர் போகல, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா ஏத்துக்க முடியாது. இப்ப திமுகல தெரிஞ்சுதான் பண்ணாங்களா அப்படின்னு சொன்னால் வாய்ப்புகள் குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரே நேரத்துல ஒருத்தரால 4 படம் எடுக்க முடியுமாங்க? இன்னைக்கு ஏவிஎம்மா இருக்கட்டும், ஈவன் மினி பட்ஜெட்ல எடுத்த சூப்பர் குட் பிலிம்ஸ் கூட ஒரு படம் முடிக்காம இன்னொரு படம் முடிக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப ஒரே நேரத்துல 4 படம். அடுத்தது பாருங்க, இன்னைக்கு சினிமா நீங்க எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு தியேட்டர்கள் எல்லாமே தமிழகத்துல இருக்கிற அனைத்து தியேட்டர்களும் ஒரு கார்பரேட் நிறுவனம் லீஸ்க்கு எடுத்துச்சு. சோ நீங்க படம் எடுத்துட்டு ரிலீஸ் பண்ணணும்னா அந்த கார்பரேட் நிறுவனம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலமா மட்டுமே தான் ரிலீஸ் பண்ண முடியும். இப்ப அது யார் கண்ட்ரோல்ல இருக்கு? இதையெல்லாம் யோசிக்கிறப்ப ரொம்ப பயமா இருக்கு. அதாவது பணம் கொடுப்பவர் எப்படி இவ்வளவு, ஐ மீன் ஒரே நேரம் ஜேஎஸ்எம் ரெசிடென்சின்னு ஒரு ஹோட்டல்ல, ஐ மீன் இதுல புரசவாக்கத்துல ஆரம்பிக்கிற புரசவாக்கத்துல இன்னைக்கு ஒரு கிரவுண்ட் 4 கோடிக்கு மேல போற இடம் அது. அதை அமைச்சர் சேகர் பாபு திறந்து வச்சிருக்காரு. இவர் இது நுங்கம்பாக்கத்துல சலீம் பாய் பிரியாணி திறக்கிறாரு, வளசரவாக்கத்துல திறக்கிறாரு. ஐ மீன் இதெல்லாம் அவருடைய நேரடி. இது இல்லாம இப்போ இந்த மாயாஜால் பக்கத்துலயும் இது பக்கத்துல ஆரம்பிச்சது அவருடைய பேர்ல இல்ல, ஆனா அந்த இடங்கள் யார் பேர்ல இருக்குன்னு தேடினா இன்னும் கொஞ்சம் விவரங்கள் வரலாம். இப்ப அந்த ப்ரொசீட்ஸுக்கு கனெக்ஷன் இருக்குன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ட்ரக் மணியை பொறுத்தவரையும் தெரிந்தோ தெரியாமலோ, தெரியாம நான் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு ஒன் வேன்னு தெரியாம நீங்க போய் ஆக்சிடென்ட்ல செத்துனா உங்களை யாராவது காப்பாற்ற முடியுமா? அது போல தெரியாமலோ தெரிஞ்சோ செஞ்சா கூட அதற்கும் அவர்களுக்கு தண்டனை உண்டு. அக்கம்ப்ளைசஸ்ங்கிறதுலதான் வருது. இதை முழுமையா விசாரிச்சு அடி வரைக்கும் போனா தான் போகும். ஆனால் யாருக்குமே எனக்கு தெரியாதுன்னு சொல்றதை ஏத்துக்க முடியாது. தெரிஞ்சிருந்தா கட்சியில பதவி கொடுத்திருப்பாங்களான்னா வாய்ப்புகள் குறைவு. ஆனால் எல்லாருக்குமே தெரியாதா? தலைவருக்கும் துணை தலைவருக்கான தெரியாம இருக்க முடியும். பட் அவரை கொண்டு போய் கூட்டி சென்றது அமீருக்கோ இல்ல மற்றவர்களுக்கோ தெரியாதுன்னு சொன்னா நம்மளால ஏத்துக்க முடியல வந்து. ஆனால் விசாரணை முடிவுல தான் தெரியும். நம்ம வந்து அவர் மேல குற்றம் சாட்டுறதோ கட்சி இல்லை. ஆனால் இப்படி ஒருத்தர் எனக்கு தெரியாதுன்னு சொல்றதை ஏத்துக்கிறது, ஐ மீன் யாருமே இது எதை பத்தி வேணாலும் அவங்க பேசுறாங்க வந்து எதை அப்படிப்பட்டவர்கள் தன்னோட 10 வருஷத்துக்கு மேல பழக்கமா இருக்கிறவரை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னா ஏத்துக்க முடியாது. இப்ப 3 வருஷத்துக்கு மேல இவர் கட்சியோட இருக்காரு. இவருடைய அத்தனை பெரிய நிறுவனங்களும் 2021 திமுக ஆட்சிக்கு பிறகுதான் துவக்கப்பட்டிருக்கு. 1 2 தவிரங்கிறப்ப எவ்வளவு தைரியமா அவர் செஞ்சிருக்காருங்கிறதா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவர் இன்னொன்னு இவர் ஹவாலா பிசினஸ்ங்கிறாங்க. அதாவது வெளிநாட்டுல யாராவது உங்களுக்கு பணம் கொடுத்தா இங்க கேஷ் வந்துடும், இங்க நீங்க கேஷ் கொடுத்தா அங்க முடியும்.
அதனாலதான் இந்த ஹவாலா நடைபெற்றிருக்குன்னு சொல்றாங்க. இதுல வந்து இடி உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இடி உள்ள வந்தா இந்த வழக்கு யாரை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள்?
இடி இல்லைங்க, என்ஐஏ, இடி, இந்த சீரியஸ் கிரைம் எல்லா பிரிவும் ஒரு போதை மருந்து, அதில் பல கோடிகள் இன்வால்வ்டுன்னு வச்சுக்கோங்க. இப்பதான் சொன்னேனே, அந்த 4 AM கெஃபேயும் தி லா கெஃபே இடமும் அவருக்கு சொந்தம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு. அப்ப அதுல வந்த பணம் எதுல இருந்து வந்திருக்க முடியும்? இப்ப JSM residency, அந்த ஹோட்டல், இது எல்லாமே கடந்த 4-5 வருஷத்துல தான் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா 2013 அவர் ராயபுரத்துல எங்கேயோ வாடகை வீட்டுல இருந்தார் ஒரு செய்தி வருது. அப்ப இது எல்லாமே கடந்த 10 வருடத்தில் அவர் சம்பாதிச்சது. வெறும் ஒரு குருவியாக இப்ப பைரேட்டட் விசிடி விற்கிறவங்க, பைரேட்டட் சிடி ஒரு 30 ரூபா 40 ரூபாய்ங்க. அப்ப அதுல ஒரு 2 ரூபா 5 ரூபா தான் ஒரு ஹோல்சேலருக்கு கிடைக்கும் லாபம். அதை வச்சுட்டு இருந்தவர் இன்னைக்கு பல கோடிகள், பல ஆயிரம் கோடிகள் சினி இண்டஸ்ட்ரியில அவர் இருக்குங்கிறாங்க. இத்தனை கம்பெனிகள் ஆரம்பிச்சிருக்காருன்னா அதுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உதவியவர்கள் அத்தனை பேரும் விசாரிக்கப்படுவார்கள். அது யாருக்கு கொடுத்திருந்தாலும் அவர்களுக்கும் பாதிப்பு வரும்.